ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் செப்டம்பர் 11. பேட்ஜை ஏன் எப்போதும் அணிந்திருக்க வேண்டும்? யாராவது இது என்ன என கேட்டால் நாங்கள் முழு உலகத்தையும் விகாரத் தீயை அணைக்கும் தீயணைப்பு படையினர் என கூறுங்கள். ராஜயோகம் உடலை வருத்தி கால்களை மடக்கி செய்ய வேண்டுமா? கிடையாது. சிவனை நினைவு செய்தால் மட்டும் போதுமானது. நீங்கள் படிப்பது எதற்காக? நினைவின் மூலமாக மாயையை வெற்றி அடைவதற்காக. ஈஸ்வரன் எதற்காக வந்திருக்கிறேன் என கூறுகிறார்? ஒருவரையும் விடமாட்டேன், அனைவரையும் அழைத்துச் செல்ல வந்திருக்கிறேன். கிருஷ்ணர் வெண்ணெய் திருடுவாரா? ஒருபோதும் கிடையாது. பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தர்கள் தேகதாரியை கூட பகவான் என்கிறார்கள். ஞானிகள் பிரம்மா விஷ்ணு சங்கர் கூட பகவான் கிடையாது என கூறுகிறார்கள். எங்கு இருந்தாலும் தான் சாந்தியின் தூதுவர் என்று நினைத்து நடக்க வேண்டும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
மற்றவர்கள் அசாந்தியை கொடுத்தால் நீங்கள் சாந்தியை கொடுங்கள். அவர்கள் நெருப்பை வைத்தால் நீங்கள் தண்ணீரை ஊற்றுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.